பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க.
கந்த மலை கந்த மலை காவடியா அப்பா, அந்த மலையை சுத்தி மலையை சுத்தி போய் வாருப்பா. முருகர் கோயிலுக்கு போற மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாள் மேடம். தேவடியா மேடம்,
ஏய்,
இங்க வாங்க மேடம்.
யார பாத்துற சொல்ற? யார பார்த்து சொல்ற?
எப்போ எப்போ இந்த நேரு நகர்ல நீ காலடி எடுத்து வச்சியோ உனக்கு ஊம்பல்,
வெச்சனோ எனது
கண்ணு ஓம்பல்,
ஓம்பலா?
அந்த ஓம்பலை எடுக்கிறேன்.
எப்படிடா? ஏய், நீ ஓம்பலா கூட எடுப்பியா?
நன்னா பேஷா எடுப்ப.
உண்மையாலுமே என் சக்காலத்துக்கு எல்லாருக்கும் நான் பார்க்கும்போது ஓம்பல் தாண்டா பையா.
மன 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 மனன்னு பேசுறாங்க. அதனால
ஊர்ல உடனே நடக்கதா நடத்தி காமிச்சிட்டு நானே.
நல்லா நில்லு.
எப்படி நிக்கிறேன்டா?
ஆணு சப்பு, ஆண் சப்பு,
எப்படி இப்படியாடா?
தூக்கிற நல்லா காட்டி இப்படி கண்ணை மூடு.
இப்படியா?
மாரியாத்தாவை நல்லா நோண்டிக்கோ.
மாரியாத்தா தாய் என்னது?
வேண்டி கடி தேவையா, வேண்டி கடி பேசக்கூடாது ரொம்ப நேரம். வேண்டிக்கினியா? நாகூர் மஸ்தான் மஸ்தான் நாகூர் நாகூர் மஸ்தான் மஸ்தான் பிறந்த ராசியும் நல்லாயிரு, வளர்ந்த ராசியும் நல்ல, பிறந்த ராசியும் நல்லாயிரு, வளர்ந்த ராசியும் நல்ல, நோய் நொடி மாமாட்டி.
யார
போச்சு கண்ணு உம்பல் போச்சு,
எங்கடா கை வைக்கிறதுக்கு?
கண்ணு ஓம்பலாச்சு.
வாடா இங்க, வாடா இங்க. இவள அடிக்கிற அடிக்கிறன்னு கேக்குறியே, பாத்தியா வாசல? பாத்தியா? பாத்தியா? நான் போட்ட பாத்தியா?
பாத்துட்டு தேவையா
யாரு
தெய்வம்.
பாத்தியா? தார தாரியா, தார தாரியா எப்படி கிடக்குது பாரு பையா. இப்படி இருந்தா அவளை கொஞ்சுவாங்களா? ஏண்டிய வீட்டை பெருக்க தெரியாது, வீட்டை பெருக்க தெரியுமா தெரியாதா?
அம்மா அம்மா இருமா,
ஒரு சாணம் தெளிக்க தெரியாது.
அராஜகத்தால சாதிக்காத, அன்பால சாதிமா. குழந்தை பெத்த ஆத்தா இருந்தா கத்து தர மாட்டேன்.
இங்கயா ஆத்தா, இங்க இருக்கிற ஆத்தா யாரா கைய போய் போய் ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
பின்னாடி அவன் அவனும் வச்சுக்கிறான்.
எங்க வச்சா? எப்ப பார்த்தேன்? இந்த டைம்ல பார்த்தேன், இந்த நேரத்துல பார்த்தேன், எந்த இடத்த பார்த்தேன்?
புரியல. நல்ல நெல் 50 உள்ள வாங்கி போய் கொடுத்துருங்க. சரி, எப்படி பெருக்கணும் காட்டு.
ஏய், எப்படி தெரியுமா பெருக்கணும்? குடுறா இங்க. அது மட்டுமா? எடுத்துட்டு வாடா சாண சட்டிய, எடுத்துட்டு வாடா.
அது தம்மா தேடி கிடக்குறான். ரொம்ப டைம் வருதா? அம்மா வேலைக்காரன் வந்துக்கிறாங்க.
அப்படியா? சரி வாடா. எப்படி பெருக்காம நான் காமிக்கிட்டு இங்க வாடா. எப்படி தெரியுமா? டேய், பெருகிறோன்னா என்ன பார்த்தா கத்துக்கணும். ஏன்னா நான் எப்ப தொடப்ப புடிச்சு காலையில பெருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஒரு கவுன்சிலரு அனைவருமே எனக்காக எதிர்பார்ப்பாங்கடா. தலைவர் கூட வருவாரா பையா? அனைவருமே வருவாங்க.
ஸ்ரீதர் மாமா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நீ வந்து ஆடுறதுக்கு எடுத்தாந்து குடிச்சிருப்பாரு பாரு.
இருந்திருந்தா ஆடுறதுக்கு என்னத்த
பணத்தெடுத்து எப்படியா
தெளிவா சொல்ற பொட்டே டாபரே.
எப்படியா நல்ல பேர் அந்த கம்பெனிக்கு வந்து
சரிடா, எப்படி தெரியுமா பெருக்கணும் சொல்லட்டுமா? டேய் வந்துருச்சா?
அது வந்துச்சு பாரு எப்படியா.
என்னடா
எம்மா கெரோட்டு கோயம்பு சட்டிம்மா. தெருவோட்டு கோயம்பு இல்ல, தெருவோட்டு கோயம்பு சுண்ட தீய வச்சுக்கிறாங்க.
எடுத்துட்டு வராங்க பாரு.
என்னம்மா உன் சட்டி இவ்வளோ கரியன்னு இருக்குது?
யா சட்டியா அது?
தெருவோட்டு அது என்ன பிசுப்பு கூட அதுலேயே இருக்குது. அம்மா யாரும் விட்டு சட்டியோ
எங்க ஊத்துற?
சப்ப வரலடிக்க எப்படியா கூடியா
உனக்கு கூட வரல,
சாணி கறிக்கவா?
நான் கரைச்சிக்கிறேன். வாடா வாணா.
நான் கட்சி வச்சுட்டு போறேன். இது கட்சி வைக்கிறேன்.
சரிடா.
சாணியில உப்புக்கு தான் பார்க்க
ஐயோ ஐயோ கடவுளே, என்னடா பண்ற?
சரி சரி, எப்படி தெரியுங்க?
ஏண்டா எப்படி தெரியுமா? முதல்ல பெருக்கணும். எப்படி தெரியுமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பார்த்தா
சவுத்தோரம் தண்ணி கட்டி கொத்தனாரி சிக்கி வச்சுக்கிட்டே.
கத்துக்கோ.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மயிலாட வந்தாளா.
உன் மேல கண்ணு கொண்டவளா.
வாடா, நான் தெளிச்சதை பாத்தியா?
என்ன தாத்தா தடிங்கிற
அது எம்மோ அது பள்ளி ஈடு கிளப்பிடுது போறது. அது என்ன பார்த்து எப்படி அனுப்புறா?
குழந்தைங்களை நம்பாத, அவனா குழந்தை உனக்கே குழந்தை கொடுத்துருவான்.
ஏன் டேய்
அந்த பேரை சொன்னான் அவன் கொடுப்பானா?
பாத்தியா நான் எப்படி தெளிச்சேன்னு பாத்தியா?
கேட்டுக்கம்மா, அம்மா வீட்டுல சாரி தெளிக்கிறீங்களா? தேவையான பார்த்து கத்துக்குங்க.
ஏய்
செத்தாட கட்டிக்கிட்டு
அது மட்டுமா பையா பாத்தியா? தானம் தெளிச்சுட்டேன்.
பாத்தி கத்துக்கணியா?
கத்துக்கினாடியா?
வாய்
அது எப்படி நிக்கிறா பாரு. அப்ப கூட நாம பேசினுக்கிறோம் இல்ல, நம்ம பேசினுக்கிறோம்.
வாய் வாய் தருமா
நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு அப்படியோ நிக்கிற பாரு. வாயை திறந்தா என்ன ஐயோ எப்படி நிக்கிற பாரு. அப்ப கொடுத்தான்
ஒதுடி தேடி ஒதுடி ஒதுடி
யாருடா யாரு சொல்ற? குத்துற அப்படியே நானும்.
போட.
சரிடா, அதெல்லாம் போகட்டும். அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில பெரிய தோட்டிக்குது பாரு. எங்க ஆத்தா விடுறது குத்தாமிச்சாங்க பாரு.
உங்க அம்மா வீட்டு யானை மேல குதிரை மேல
ஆமாடா. என்னடா அடிக்கடி டச் பண்ணிட்டே இருக்கேன்.
துணிக்கு அந்த யானை இப்படி அழைஞ்சு கிடக்குது.
வாயிலே போடு, வாயில போடுற, வாயில போடு.
பெரிய தொட்டி.
ஆமாண்டா, எங்க அம்மா வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க பாத்தியா? அந்த தொட்டி 100 குடம் தண்ணி பிடிக்கும்.
உன் தொட்டியா?
ஆமாண்டா,
100 பேர் தான் தண்ணி பிடிக்குது.
100 குடம் தண்ணி பிடிக்குது அம்மா தொட்டி. 100 குடம் தண்ணி பிடிக்கும்.
ஓட்டியா போலாது.
அந்த தொட்டில தொகரபர் பத்மாவதி என் சக்காலத்தி அந்த வேலை ஒழுங்கா செய்ய சொல்றான். தண்ணி எடுத்துட்டு வந்து 5 நிமிஷத்துல அந்த தொட்டி ஃபுல் பண்ணட்டா.
கடவுளே, 100 குடம் தண்ணி ஊத்தணுமா?
என்ன
அதுவும் 5 நிமிஷத்துல ரொப்பணுமா?
5 நிமிஷத்துல ரொப்பணும்.
மோட்டர்ல குடிச்சா கூட 5 நிமிஷத்துல ரொம்பாது. ஏன் நம்ம தேவையில்ல நான் பேசினாங்க?
எடுத்துட்டு வாடா குடத்தை, எடுத்துட்டு வா.
எத்தாடா அந்த குடத்தை வாங்கடா.
எடுத்து முன்ன வாடா.
எல்லாரும்
என்னடா யாரு கூட தர? நான் கொடுக்கணுமா? நான் கொடுக்கணுமாடா? குடத்தை எடுத்துக்கினியா? இங்க பாரு, நான் இப்ப போயிட்டு வருவேன். அரண்மனையில போயிட்டு வரத்துக்குள்ள 5 நிமிஷத்துல அவ்வளவு பேர் தொட்டிய நீ ரொப்பணும், சரியா? அதுல ஒரு குடம் கூட குறைஞ்சிச்சு மகளோட உயிரோட விட மாட்டேன். நான் போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா? புறப்படுறேன்.
போ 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 போ. 4 எறும்பு இல்லை, எப்படி ஆட்டு போற பத்தியா? வாமா, ஒரு குடமா 2 குடமா 100 குடம் தண்ணி. வேலை ஆட்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. பாவி அவளெல்லாம் வேலை வாங்கக்கூடாத. யாரு பெத்த பொண்ணும் இப்படி அம்மா அந்த பாவி அந்த கஷ்டப்படுற. நான் இந்த பாவி, நான் உன்னை எப்படித்தான் காப்பாத்தணும்?
அப்பா, 100 குடம் தண்ணி நான் ஒரு வழியே ஊத்தணுமா? உதவிக்கு கூட எந்த ஒரு வேலையாட்களும் வரக்கூடாதா? அப்பா, அவதான் மனசாட்சியே இல்லாத இப்படி எல்லாம் பேசிட்டு போறாளே, அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியப்பா?
நான் எங்கிருந்துமா தட்டுறது? வந்ததுல இருந்து அந்த பாவி தான் தட்டிட்டு இருக்கிறான். பாவம்மா, எடுத்துட்டு வா. இல்லைன்னா அந்த பாவிலே வந்துட்டே.
அப்பா ஸ்ரீதரப்பா, இந்த உலகத்துல எங்களை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. நீங்க போன 16 நாட்களாக நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளும் உனது பேர குழந்தைகளும் உனது சொந்த பந்தங்கள் உனது உற்ற 6 உறவினர்கள் அனைவரும் உங்களையே நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்றோமேப்பா. உங்களுடைய முகத்தை பார்க்க முடியாதா ஸ்ரீதரப்பா? அப்பா, குத்து விளக்கணிந்ததம்மா, மனம் குமரிட்டு போனதென்ன ஸ்ரீதர் என்ற மூன்றெழுத்து.